நீங்க அவர் ஃபோன் எடுத்து பாருங்க, அவர் என்ன வீடியோ பாக்குறான்னு. அவரு ஒரு அழகான பொண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு 5 செகண்ட்ஸ் பார்ப்பாரு. ஸ்டடிஸ் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு செகண்ட் கூட பார்க்க மாட்டாரு. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, யூடியூப் பாருங்க, இப்பயே பாருங்க சார்.
அப்ப கண்டென்ட்டுக்காக தான் வீடியோஸ் போடுறீங்களா? எல்லாரும் சோஷியல் சர்வீஸ் பண்றேன் அது இதுன்னு சொல்றீங்களே, கண்டென்ட்டுக்காக தான் வீடியோ போடுறீங்களா? லைக்குக்காக தான் வீடியோ போடுறீங்களா?
கண்டென்ட்காகலாம் இல்ல, நல்ல கண்டென்ட்லாம் பண்றோம்.
அதுல வர இன்கம்காக தானா?
நல்ல கண்டென்ட் பண்ணும்போது நீங்க எதுக்கு பார்க்க மாட்டீங்க? எதுக்கு வியூஸ் தர மாட்டீங்க? நாங்க நல்ல கண்டென்ட் போடும்போது நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு காசு வந்தா நாங்க எதுக்கு அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ண போறோம்?
அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து ஒரு பொண்ணு வந்து ஆஃப் ட்ரெஸ் போட்டு வீடியோ பண்ணி போட்டா எங்களுக்கு 1 மில்லியன் வியூஸ் போகுது, நிறைய இன்கம் வருது. ஸோ ஒரு வீடியோ போட்டு எனக்கு ஒரு யூஸே இல்லை, சரிங்களா?
அண்ணா ஒரு நிமிஷம்.
அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்ப நான் எதுக்கு அந்த மாதிரி வீடியோ
இந்த மாதிரி வல்கரா தான் வீடியோ போடுறோம்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி நீங்க அக்செப்ட் பண்றீங்களா? அந்த வீடியோ தான் பாக்குறீங்க, அக்செப்ட் பண்றீங்களா? நீங்க அந்த மாதிரி வீடியோ தான்
நீங்க போடுறதுனால
அண்ணா ஒரு நிமிஷம்.
அக்செப்ட் பண்றீங்களா? இல்ல நீங்க வந்து நான் ஒரு நல்ல வீடியோ போடுறேன், எல்லாம் வியூஸ் கொடுங்க, 1 மில்லியன் வியூஸ் கொடுங்க, நான் எதுக்கு அந்த மாதிரி வீடியோ பண்ணோம்?
சின்ன பசங்க எல்லாம் கெட்டு போறாங்க. நீங்க போடுறதுனால தானே சார் பாக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து பார்க்கணும்னா பாருங்க, பிடிக்கலன்னா பார்க்காதீங்க.
இல்ல இல்ல அண்ணா, நீங்க இந்த மாதிரி சொல்றது வந்து முற்றிலும் தவறு. ஏன்னா இந்த சமூக ஊடகம் வந்து ஜனநாயகத்துல ஒரு 4வது தூணா இருக்குது. அப்ப நீங்க வந்து உங்களோட சர்டிபிகேஷனுக்கு வந்து நீங்க இந்த ஜேனரை வந்து கண்டிப்பா சூஸ் பண்ணிருக்கவே கூடாது. பொதுமக்களுக்காக தான் நீங்க இப்ப பேசுறதெல்லாம் ஒரு பொதுமக்களா இருந்து பேசியிருந்தீங்கன்னா நான் ஏத்திருப்பேன். நீங்க வந்து இந்த ஜனநாயகத்துல ஒரு 4வது தூண், சமூக ஊடகத்துல 60% இன்னைக்கு இந்த வலையொலி தான் இருக்குது, யூடியூப் தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நீங்க இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நான் எனக்கு பிடிச்சதான் போடுவேன்னு சொன்னீங்கன்னா எப்படி இது கேள்விக்குறியானது.